Oh, hello, good morning sir. You want banian?
Yeah.
கை வச்சது வேணுமா, கை வைக்காதது வேணுமா?
எனக்கு கை வைக்காதது தான் பிடிக்கும்.
கரெக்ட் சார், உங்களுக்கு கை வைக்காதது நல்லா இருக்கும். இந்த ஓல்டு பீப்புள் தான் கை வச்சதை யூஸ் பண்ணுவாங்க. Sir, plain or colour?
I like colours.
<laughs> This is green, this 15, this one 1150, this one sir sweet 16.
I like that.
Oh, good selection. So for dozen?
Just one.
Only one? Oh, sir, underwear?
அடுத்த வாட்டி
நிச்சயம் வருவீங்களா சார்?
கண்டிப்பா உங்களை பார்க்கறதுக்காவது வர மாட்டேன்.
ஓ ஓ.
Excuse me sir, நீங்க வழக்கமா கர்ச்சிப் வாங்க வர்றீங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஸ்டாக் இல்ல. இன்னைக்கு இருந்தது. நீங்க கண்டிப்பா வாங்குவீங்கிற நம்பிக்கையில கட் பண்ணிட்டேன். இப்போ
இதுக்கு என்ன விலையோ அதையும் என் பில்லு கூட சேர்த்துட சொல்லுங்க, நான் பே பண்ணிடுறேன்.
Thank you sir.
இதை என்னோட பிரசன்டேஷனை நீங்களே வச்சுங்க. May I have a look at this, please? Beautiful. இப்ப நான் கர்ச்சீஃபை சொல்லல, இந்த புஸ்தகத்தையும் சொல்லல.
ஹே சாரதா, உண்மையை சொல், இப்ப வந்துட்டு போறாரே அந்த ஆள் லவ் பண்றியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அப்போ நான் அவரை பாய் ஃப்ரெண்டா மூவ் பண்ணட்டுமா?
Shut up.
பத்தியா பத்தியா, நீ ஏன் லவ் பண்ணலங்கிறல, அப்புறம் எதுக்காக கோவப்படணும்?
பாய் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டுன்னு நாலு பேருக்கிட்ட இழுக்கிறியே, இது உனக்கு அசிங்கமா இல்ல?
தெரியுது. என் 120 ரூபா சம்பளத்துல வீட்டு வாடகை 60 ரூபாய், பஸ் சார்ஜ் 20 ரூபா போக மிச்ச பேலன்ஸ் 40 ருபீஸ். அதுல நானு, எங்க அம்மா, என் சிஸ்டர் 3 பேரும் கலந்துள்ள முடியுமா?
அதுக்காக நீ
அதுக்காக நான் ஒன்றும் பிராஸ்டியூட்டா இல்ல. ஏதோ ஜஸ்ட் இங்க நாம சிரிச்சு பேசினோம்னா முதலாளிக்கு லாபம், அதையே வெளியே மூவ் பண்ணி பேசினோம்னா எனக்கு லாபம். That's all.
சரி, உன் புக்கை படிச்சு முடிச்சிட்டேன்.
இவ்வளவு சீக்கிரத்துலயா? எப்படி இருக்கு?
நல்லா இல்ல.
Okay, thank you.
Hello
Hello Minerva,
உங்களுக்கு யார் வேணும்?
நான் ஸ்டெனோ சித்ராவோட பிரதர் பேசுறேன்.
ஓ, சித்ராவோட பிரதரா? வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தான் இந்த கம்பெனி மேனேஜர் பேசுறேன். எனக்கு இன்னும் மேரேஜ் கூட ஆகல. உங்களுக்கு என்ன வேணும்?
கொஞ்சம் சித்ராவை பேச சொல்றீங்களா?
சித்ராவா? அவதான் இங்க வர்றதே இல்லையே.
வர்றது இல்லையா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
நான் ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ். 10 நாளா வெளியூர் போயிட்டு இன்னைக்கு தான் வந்தேன். வீட்டுல உங்க கம்பெனி இன்டர்வியூ கார்டு இருந்தது, அதனாலதான்.
மொத்தமாவே 4 நாள் தான் வேலை பார்த்தாங்க. ஆபீஸே ஒரே கலகலப்பா இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு வரல. ஆனா லீவு லெட்டராவது வருமானு பார்த்தா அதுவும் வரல. அட்லீஸ்ட் டெலிபோனாவும் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல.
இது பக்கத்து வீட்டுல விசாரிச்சப்போ ஒரு வாரமாவே வீட்டுக்கு வரலன்னு சொன்னாங்களே.
அந்த இடத்துல முதலாளி வேற ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டார். சார், எதுக்கு நீங்க உங்க சொந்தக்காரர் வீட்டுல தேடி பாருங்க.
Okay, thank you.
Hello, யார் பேசுறது? யார் வேணுங்க? ஷீலாவா? இதோ கூப்பிடுறேன். Sheela, phone.
For me? Hello hello, yes, Sheela பேசுறேன். Hi James. No. Peter? Then who? Gopal? இல்ல, உங்க வாய்ஸை கேட்ட வந்தது. ஓகே, யாரா தானே? What is the matter? Evening 5 மணிக்கு காந்தி சிலை கிட்டயா? ஆஹா, என்ன அடையாளம்? White dress, red rose. Okay, I know யார். நான் அங்க வந்து பேசிக்கிறேன். என்ன சொன்னீங்க? White dress, red rose. Okay, definitely I come. Okay.
White dress, red dress, white dress. Thank you. White dress, red dress, white dress, red dress, white dress, red dress, white dress. Saradha, நான் இப்ப அவசரமா வெளியே போறேன். ஏன் எதுக்குன்னு கேட்க கூடாது. ஒன்னு சொல்ல மறந்துட்டேனே, நாளைக்கு என் பிறந்த நாள். நீ கட்டாயம் எங்க வீட்டுக்கு வரணும். நாளைக்கு சாப்பாடு உனக்கு எங்க வீட்டுல தான். ஓகே? ஹாய், நீ தான் போன் செஞ்சியா? <laughs> பிளடி, என் ஹை ஹீல் ஹைட்டு கூட இல்ல, உனக்கு சைடு தேவையா? ஆமா. <laughs> அப்படின்னா யார் போன் பண்ணிருப்பா?
ஐயோ, இன்னைக்கு ice cream close.
Thank you.
லக்ஷ்மி, அங்க கொஞ்சம் கவனிச்சுக்க.
என்ன சாரதா, ஷீலா வராதனால உனக்கு டபுள் டியூட்டி போல இருக்கே.
இந்த வேலை கூட எனக்கு கஷ்டமா தெரியல. அவ இருந்தா கலகலப்பா பேசிட்டு இருப்பா. இப்ப ரொம்ப போர் அடிக்குது. ஏன் வரலன்னு தெரியல.
லீவ் லெட்டர் கூட அனுப்பல. உனக்கு தான் ரொம்ப தோஸ்தாச்சே, உன்கிட்ட கூட ஒண்ணும் சொல்லாம போயிட்டா.
என்கிட்ட கூட ஒண்ணும் சொல்லுங்க. நேத்து 5 மணிக்கு ஒரு போன் வந்துச்சு. அப்ப அவசரமா போனவதான் நாளைக்கு என் பர்த்டே கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருன்னு சொன்னா. ஒருவேளை இப்ப நான் போகும்போது அவளை பார்த்துட்டு தான் போவேன்.